திராவிட முன்னேற்ற கழகத்திடம் சரணடைந்து சண்டாளன் கருணாநிதி சரியாரன் கருணாநிதி என்று பாட்டு போடியது போய், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, விடாமல் தொடரும் எங்கள் முயற்சிம்பாரு. ஆனா எங்களுக்கு பயிற்சி முயற்சி தான், அண்ணனுக்கு ஒன்லி பறிப்பு தான். பின்னாடி ஒருத்தர் வந்து நோட்டை வச்சு எழுதியிருந்தாரு, சீமா எதை ரெண்டு தடவை சொல்றாரு சொல்றாரு மூணு தடவை சொல்றாரு, எதை ஏங்க இதெல்லாம் யாரை கேவலப்படுத்துற? வேற ஆமைக்கறி சாப்பிட்டேன், இட்லி கறி சாப்பிட்டேன், நான் இதில் நோட் பண்ணேன், இப்ப கடைசியில மான் கறி சாப்பிட்டேன் என்று இந்த ஈழ போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற ஒரு நபர் தான் சீமான். தேர்தல் அப்படின்னா அண்ணனுக்கு ஒரே குஷி தான், திருவிழா தான். ஏன்னா அது வந்து இனத்துக்கான திருவிழாவில பணத்துக்கான திருவிழாவா இருக்கும். சில்லறை வியாபாரி மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு கட்சியோட கூட்டணி வச்சுக்குவாரு. இவர் பேசி ஈழமடைந்த பயனை விட ஈழத்தை பேசி இவர் அடைந்த பயன் தான் அதிகம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வருது. அந்த தேர்தல் களம் இப்போ ரொம்பவே சூடு பிடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் இருமுனை போட்டி அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து மும்முனை போட்டி அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேர்தல் போட்டிக்குள்ள நாதக அது இடம்பெறுமா? நாம் தமிழர் கட்சி.
நாதக இடம்பெறும், இடம்பெறாத இருக்காது. அது ஒவ்வொரு தேர்தலும். ஏன்னா அதுக்கு வந்து நம்ம ஆரம்பிச்சது, கட்சியின் ஆரம்பிச்சதனுடைய நோக்கம் இந்த இனத்துக்கான விடுதலை கிடைக்கணும். அந்த நேரத்துல ஈழ விடுதலை அங்கே நடக்கும்போது இங்கிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நம்ம யாரெல்லாம் நம்பி இருந்தோமோ அந்த இந்திய தேசிய கட்சிகளும் இங்கிருந்த திராவிட கட்சிகளும் தப்பு செய்வதற்பட்டதாக நினைத்து மார்க்சிய பெரியாரி அம்பேத்கரினுடைய பிள்ளைகள் ஒருங்கிணைந்து அந்த கட்சியை ஆரம்பித்தோம். அப்ப நோக்கம் வந்து இன விடுதலை தான் இருந்தது. ஆனா இப்ப எங்க அண்ணன் சீமானுடைய நோக்கம் வந்து பண விடுதலையா இருக்குது. அதனால அந்த இது இப்ப எப்படி இருக்குதுன்னா, இந்த கட்சி போட்டியிடுவதற்காகவே இவரால் வடிவமைக்கப்பட்ட மாதிரி இருக்கு இப்ப. அதனால கட்டாயமா எந்த தேர்தல் வச்சாலும் ஆஹ் சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், தேர்தல் அப்படின்னா அண்ணனுக்கு ஒரே குஷி தான், திருவிழா தான். ஏன்னா அது வந்து இனத்துக்கான திருவிழாவில பணத்துக்கான திருவிழாவா இருக்கும். இது ஒரு பணங்கொட்டை தான், அதை பார்த்துட்டாரு. அதனால தேர்தல்னு போட்ட
எப்படி சொல்றீங்க எப்படி சொல்றீங்க இது ஒரு பணத்துக்கான திருவிழா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதாரம் ஏதாவது இருக்கா?
ஆதாரம்னா நான் தான் ஆதாரமே, நானே தான் ஆதாரம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து எங்க மாமா தமிழ் முழக்கம் சாகுல் அமீது அவர்களை வந்து ம மயிலாடுதுறை தொகுதியில வந்து நிக்க வச்சாரு. அப்போ ஓபிஎஸ் உடைய பையனை வெற்றி பெற வைக்கணுங்கிறதுக்காக நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு இடம் மட்டும் தான் அவங்க ஜெயிச்சாங்க. அவங்களை வந்து தேனியில அங்கிருந்து மாத்தி நிக்க வச்சு அதற்காக பணத்தை பெற்றார். அதுக்கப்புறம் நமக்கு ஒவ்வொன்றா தான் தெரிய ஆரம்பிக்குது. அதாவது மற்ற கட்சிலாம் ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும். ஒன்று வந்து இப்ப கம்யூனிஸ்டுகள் இருக்காங்கன்னா அவங்க வந்து பாரதிய ஜனதாவை எதிர்த்து முற்போக்கு இடதுசாரி முற்போக்கு கூட்டணிகள் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து திமுக கூட கூட்டணி வைக்கும், விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி வைக்கும். இப்ப நான் சார்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுகவோட கூட்டணி வைக்கும். இது அதே மாதிரி வலதுசாரி கட்சிகளாக இருக்கிற பாரதிய ஜனதா வந்து விருப்பம் இல்லை என்றாலும் கூட அவர்கள் வந்து நெருக்கி ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கும், தேமுதிக அவங்களோட கூட்டணி வைக்கும், பாட்டாளி மக்கள் வைக்கும். ஆனா தொகுதிக்கு ஒரு கூட்டணி வைப்பவர் அண்ணன் சீமான் மட்டும்தான். அதாவது ஒட்டுமொத்தமா ஒரு கூட்டணி வைக்க மாட்டாரு. அவர் வந்து சில்லறை வியாபாரி மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு கட்சியோட கூட்டணி வச்சுக்குவாரு. அதனால ஆதாரம்னா நான் வந்து அங்க அவர் பக்கத்துல இப்ப இருக்கிறவங்க ஆளு மாதிரி அண்ணனை அம்பலப்படுத்தணும், இந்த இன விடுதலையை இந்த கட்சியை வந்து சிதைக்கணுங்கிற நோக்கம் எனக்கு இல்லை. அப்படிலாம் தெரிஞ்சிருந்தா இவர் அம்பலப்படுத்தணும் அப்படின்னு இருந்தா நான் ஒரு வேளை இதெல்லாம் பதிவு பண்ணி வச்சிருப்பேன். ஏன்னா என் நோக்கம் அது அல்ல. நாங்கெல்லாம் இது மாதிரி என்னை போல் பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து ஏமாந்ததில்லை. நாங்கள் அனுபவத்தின் மூலமாக அதை கடைபிடிச்சது. இப்ப கூட ஏன்னா கட்சியில இருக்கிறவன் இல்லாதவன் அந்த நேரம்லாம் இல்லை. இவருக்கு யார் வேட்பாளர்களாக பணம் கொடுப்பார்களோ, இல்லை வேட்பாளருக்கு யாரெல்லாம் பணம் கொடுப்பார்களோ அவரை இவர் வந்து நிறுத்தி வைப்பார். அதனால அது நான் தான் உதாரணம், நான் தான் சாட்சி.
அப்போ வந்து தனித்து தான் தேர்தல்ல போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்றது, இதுவரைக்கும் கூட்டணியே அமைக்காத ஒரு கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்றது எல்லாமே பொய்யா?
நீங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்களே. அதாவது நீங்க வந்து உங்களை வந்து அவரே சொல்றாரு, இந்திய தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை. ஓகே, நீங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்க வேணாம், காங்கிரஸோடு கூட்டணி வைக்க வேணாம், கம்யூனிஸ்டுகளோடு உங்களோடு என்ன முரண்பாடு அப்படின்னா அது இந்திய தேசியத்தை ஆதரிக்குது அப்படிங்கிறாங்க. ஆனா தமிழின விடுதலையை ஆதரிச்ச கட்சி வந்து சிபிஐ, சிபிஎம் விட அவங்க இப்ப வந்து சமீபத்துல பாலஸ்தீனத்துக்கு போராடுறாங்க. ஆனா லெனின் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேசிய இன விடுதலையை ஆதரிக்காதவன் கம்யூனிஸ்டாக இல்ல மனிதனாகவே இருக்க முடியாதுங்கிறார். அதனாலதான் ஹோசிமின் கூட தேசிய இன விடுதலை தான் முதல், அதுக்கப்புறம் தான் பாட்டாளி வர்க்க சதிகாரம் அப்படிங்கிறார். அதனாலதான் அவர் மார்க்சிய லெனினத்தை ஹோசிமின் தூக்கி பிடிச்சார். லெனினும் அதான் சொல்றாரு, தேசிய இன இன விடுதலைக்கு உறுதுணையாக இருப்பவர்களும் காலனி ஆதிக்க நாட்டின் மக்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்களும் தான் பாட்டாளி வர்க்கத்தினுடைய உறவாக அவர்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்னு அவர் லெனின் சொல்றார். இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரோம்னா, ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தலில் இருந்து முதல் முதலாக அதுக்கு முன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே இங்க தேர்தல் நடந்தது. அதெல்லாம் எப்படின்னா வரி கட்டுபவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் படித்தவர்களுக்குமாக நடத்தப்பட்ட தேர்தல். முதல் முறையாக இந்தியா சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு வயது வந்தவர்களுக்கு சமமாக இங்க எந்த ஜனநாயகம் இருக்கோ, இங்க சமூக ஜனநாயகம் இல்லைன்னா கூட, பொருளாதார சமூக சமத்துவம் இல்லைன்னா கூட, வாக்கில் எல்லாத்துக்கும் சமத்துவம் இருக்கு. ஒரு ஆள்னா அது பணக்காரன் அதானிக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான். அப்ப அந்த சமத்துவம் இங்க வருகிற போது அந்த கட்சியிலிருந்து எல்லாரும் சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ கூட்டணி வைத்து தான் நடத்திருக்கிறார்கள். அப்ப நீ காங்கிரஸோடு கூட்டணி இல்லை, பாஜக கூட்டணி இல்லை, கம்யூனிஸ்டுகளோடு கூட நீங்க கூட்டணி இல்லை. சரி, அதுக்கப்புறம் இங்க இருக்க மாநில உரிமைகள் பேசுகிற கட்சியோடு திமுக தான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்களுடைய இன அழிப்பு அங்க நடக்கிற போது இங்க ஆட்சியில் இருந்த கட்சி பிரச்சனை. அண்ணா திமுக ஐயோ அது ஊழல் செஞ்ச கட்சி, ஓ சிறப்பு, சரி. ஆனா தமிழ் தேசிய கட்சிகளான பாமக கூட ஏன் கூட்டணி வைக்கக்கூடாது, ஏன் நீங்க திருமாவளவனோட கூட்டணி வைக்கக்கூடாது, ஏன் எங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியோட கூட்டணி வைக்காதுன்னா அவருக்கு பதில் இல்லை. ஆனா இவர் மறைமுகமா போய் சசிகலாவை பார்ப்பாரு, பார்த்துட்டு வந்து ராஜமாதாம்பாரு, அவங்க ஊழல் செய்யலையா, சிறைக்கு போகலையா, இதெல்லாம் வந்து அவர் சொல்றதை வச்சு கேட்கிறேன். சரி தமிழன் தான் ஆளணும்பாரு, சரி எடப்பாடி தமிழ்னா ஆ ஊழல் செஞ்சுட்டாரு அப்படிம்பாரு. சரிப்பா இப்போ வந்திருக்கிற அண்ணன் திருமாவளவன் ஆளட்டுமே, இல்ல அண்ணன் வேல்முருகன் இருக்காரு, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்காரு, இப்ப ஏன் கடைசியா இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் கூட தமிழர் தான் ஆரம்பிச்சது அப்படின்னா இல்ல. இது வந்து என்ன தெரியுதுன்னா, தனித்து நின்றால்தான் அந்த தொகையை நம்ம தனித்து வாங்க முடியும் என்ற ஒற்றை காரணத்துக்காக அவர் தனித்து போட்டி போட்டி என்று ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி பதினாறுல கட்சியை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிக்க போதிலிருந்து அதுக்கு முன்ன பத்து வருஷத்துக்கு நான் அவர் கூட இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் நின்ன வேட்பாளர்கள் அன்றைக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் கூடவே போவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அளவுக்கு நாங்கள் நாலு விழுக்காடு ஓட்டு வாங்கினோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு விழுக்காடு ஓட்டு வாங்கினோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கினார் கூட. இதெல்லாம் என்ன பண்ணுவார் அண்ணன், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, விடாமல் தொடரும் எங்கள் முயற்சிம்பாரு. ஆனா எங்களுக்கு பயிற்சி முயற்சி தான், அண்ணனுக்கு ஒன்லி பறிப்பு தான். அவரு சேவிங்கை தேர்த்துக்கிறதுக்கான இதை திட்டமிட்டு தனித்து தனித்துங்கிறார். இல்லைன்னா இந்த தமிழர்களுடைய சேர்த்து உங்க நோக்கம் உண்மையாக இருந்தால் இந்த தமிழின விடுதலைக்காகவும் தமிழருடைய நலத்திற்காகவும் இந்த மண்ணில் வளத்திற்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க தமிழக வாழ்வுரிமை கட்சி இதெல்லாம் வந்து பேசிச்சானா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காஸ்மாபாலிட்டன் கிளப்ல அண்ணன் வேல்முருகன் ஐயா மணியரசனுடைய தலைமையில் நாம் தமிழ் தேசியரெல்லாம் ஒன்று கூடி ஒரு தேர்தல் நிற்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு சீமானே முத வேட்பாளராக நிற்க, முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கட்டும் இல்லை தலைமையாக இருக்கட்டும், ஆஹ் உங்களுடைய சின்னத்திலே போட்டியிடுகிறோம் என்று வருகிற போது கூட ஐயோ வந்தால் இவர்களோடு நாம் நெருங்கி இருந்தால் இவர் சொன்னது ஏன்னா நீங்க வேல்முருகன் நான் கேட்டேன், ஏன் நீங்க வேல்முருகன் கூட வைக்கக்கூடாது அப்படிங்கிற, ஐயோ வேணாம், அவர் என்னை விட ஒழுக்கமானவர், பண்புள்ளவர், எந்த பழக்கமும் இல்லை, அதனால இருக்கிற வன்னி இளைஞரெல்லாம் அவர் கூட போயிடுவாரு. இன்னொரு தேவர் சமூகத்திலிருந்து வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் நம்ம கூட எல்லாம் போவாங்கன்னா பயத்தினுடைய காரணமாகவும் பணத்தின் காரணமாகவும் அது தான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக. ஏன்னா இவங்க கூட இருக்கிற யாருமே பணம் பிரதான நோக்கம் கிடையாது. நாம் நினைக்கிற கொள்கையை அங்க கூட்டணியாக இருந்தால் கூட அந்த மூலமாக வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ரெண்டு சீட்டை வைத்துக் கொண்டு இந்த இனத்திற்கு என்ன செய்யலாம் என்ற நோக்கம் இருக்கிற போது பணத்தை மட்டுமே குறிக்கோளாக வைத்து இவர் செயல்படுவதால் இவர் இன்னும் தனித்துதான் நிற்பார். இன்னும் எத்தனை ஆண்டு காலமானாலும் சரி இவர் தனித்தே தான் நிற்பார். ஏனால் அதில் இவர் ருசியும் பயனும் அடைந்து விட்டார்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தீங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து மூணு சதவீத ஓட்டுகளை தான் சீமான் வாங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே.
இது நான் சொல்லலையே, சர்வே சொல்லுது. நான் வந்து என் நோக்கம், நான் நேசித்து உயிராக ஆரம்பிக்கப்பட்ட வளர்த்த இந்த தேசிய இந்த தமிழ் தேசிய கொள்கை கட்சி, இந்த கட்சி சீமானுடைய தலைமையால் ஒழுக்கமில்லாத காரணத்தால், கொள்கை பிடிப்பில்லாத காரணத்தால், சுயநலத்தால், அகங்காரத்தால், தற்புகழ்ச்சியால் சிதைந்து கொண்டு இருக்கிறது. அது எங்களுக்கு பெரிய ஆதங்கம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த கட்சி வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா மத்தவங்க எல்லாம் இப்ப ஒரு தேமுதிக ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தெரியும் எதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா, அன்றைய காலகட்டத்துல அவருடைய இதை கல்யாண மண்டபத்தை இடிச்சுட்டாங்க, ஆஹ் அங்க இருக்க கட்சியோட முரண்பட்டு போச்சு, அவர் இத்தனை காலமா நடிப்ப வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அண்ணா திமுக எதுக்கு ஆரம்பிச்சிச்சு, சரியா கணக்கு கேட்டாரு எம்ஜிஆர் அவர்கள், தரலங்கிறதுனால எல்லாமே சொந்த விஷயத்துக்காக ஆரம்பிச்ச கட்சி. ஆனா இனத்திற்காக ஆரம்பிச்ச ஒரு கட்சி என்று சொன்னால் அது வந்து நாம் தமிழர் கட்சி தான். அந்த நேரத்தில் அந்த கட்சி தன்னுடைய சுய தேவை, பண தேவைக்காக சிதைத்து கொண்டிருப்பதால் இந்த தலைமை சீமான் இருக்கவே கூடாது என்பதுதான் நம்ம நோக்கம். அதுல அவர்கள் எல்லாம் சர்வே இருக்கும் போது இவர் மக்கள் முகமறைந்தவர்கள், செயல்பாட்டாளர்கள். அந்த கட்சியில் இன்னும் சில பேர் எந்த இது இருந்தாலும் இழப்பை கொண்டு வந்து இந்த கட்சியை, இந்த இனத்தை தூக்கி நிறுத்தும் என்று செயல்படுபவர்கள் எல்லாம் இவர் அப்புறப்படுத்திவிட்ட காரணத்தால் மக்கள் எடுக்கிற இல்லை இந்த ஊடகங்கள் எடுக்கிற சர்வேவில் சொல்கிறது இவர்கள் வந்து மூன்று விழுக்காடு கீழே தான் இந்த முறை போவார்கள் என்று சொல்கிறது. நான் சொல்லவில்லை, அவர்கள் வருகிற தகவல்களை நான் சொல்கிறேன். ரவீந்திரன் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி மாதிரி பதினேழு விழுக்காடு இந்த கட்சியை வந்து புகழ்ந்து புகழ்ந்தே ஒழித்ததில் பெரும்பங்கு அண்ணன் ரவீந்திரன் துரைசாமிக்கு தான் இருக்குது. அண்ணனுக்கு எடுத்தது ஒழித்தது பதினேழு விழுக்காடு. ஆனா கொள்கைக்கு முரணா இல்லை வந்து கல யதார்த்தத்தை தெரியாமல் நான் மக்களை ஏமாற்ற முடியாது. ஏன்னா மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். கட்சியில் இருப்பவர்களை ஏமாற்றுவதற்காக இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது எனக்கு பெரிய வருத்தத்தை கொடுத்தால் கூட உண்மையை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சீமானை நாம் தமிழர் தலைமையிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு இன்னும் வீரியமான, இன்னும் உண்மையான பண்புள்ள பிடிப்போட தலைமையில் வருகிற போது கட்டாயமாக இந்த தமிழ் தேசியம் என்பது இருபத்தி ஆறுக்கு பிறகாவது வளரும், வளர வேண்டும் என்பதுதான் நம்ம நோக்கம்.
ஆஹ் சீமான் அவர்களோட வந்து நீண்ட காலம் பயணம் செஞ்சிருக்கீங்க. நீங்க வந்துட்டு ஊறுகாய் சாப்பிட்டு இருக்கீங்களா?
ஊறுகாய் இல்லாத தமிழருடைய உணவுல ஊறுகாய் இல்லாத இருக்குமாப்பா? எல்லா ஊறுகாய் எங்க ஊர்ல மாங்காய் ஊறுகாய் இருக்கு, நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கு, மரவள்ளி கிழங்கு ஊறுகாய் இருக்கு, மாவள்ளி கிழங்கு ஊறுகாய் இருக்கு, வடகம் இருக்கு, உப்பு கறி இது மாதிரிலாம் இருக்கு, சாப்பிட்டுருக்கேன். ஊறுகாய் சாப்பிடாத இருக்க முடியுமா?
மான்கறி ஊறுகாய் சாப்பிட்டிருக்கீங்களா சார்?
மான்கறி ஊறுகாய் நான் சாப்பிட்டதுல மான்லாம் வந்து இங்க சுடுவது தடை செய்யப்பட்டது. அவர் சொல்ற மாதிரி ஈழத்திலையும் அது மான் தடை செய்யப்பட்டது தான். அதாவது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா ஒரு உலகம் போற்றுகிற ஒரு மாபெரும் தலைவனை முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக உயிரையே விட்ட ஐந்து பேர் காட்டுக்குள் போய் புதிய புலிகள் இயக்கம் என்று ஆரம்பித்து அதுக்கு பிறகு விடுதலை புலிகள் என்ற இயக்கத்தை கட்டமைத்து ஐந்து பேராக உள்ளே போனவர்கள் நாற்பதாயிரம் மாவீரர்களை பறி கொடுத்து ரெண்டே முக்கால் லட்சம் தமிழர்களை பறி கொடுத்து அந்த நாட்டை முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் ஒரு அரசையே நடத்திய ஒரு பெருமாவீரனை தலைவர் பிரபாகரனை கொச்சைப்படுத்துகிற சொல்லிது. நீங்க ஒரு போனீங்கன்னா இப்ப இங்க இருந்து யார் யார் பாரதி ராஜா போயிருக்காரு, வைரமுத்து போயிருக்காரு, எங்க அண்ணன் அரியமதி போயிருக்காரு, ஆஹ் மகேந்திரன் போயிருக்காரு, பல பேர் அண்ணன் கொளத்தூர் மணி போயிருக்காரு, ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் போயிருக்காரு, பல பேர் போயிருக்காங்க. அவங்க எல்லாம் போயிட்டு வந்து என்ன சொல்றாங்க, எப்படியெல்லாம் தலைவர் பிரபாகரன் அவர்கள் எப்படியெல்லாம் அந்த நாட்டை நடத்துகிறார், தங்க நகை கடைக்கு அணி பொறி நிலையம் என்றும் பட்டு நிலையம் என்றும் தமிழில் பெயர் வைத்திருக்கிறார், வைப்பகம் என்று தமிழில் பெயர் வைத்திருக்கிறார், வங்கிகளுக்கு டெபாசிட் பண்றவர்களுக்கு தமிழில் பெயர் வைத்தால் குழந்தைகளுக்கு அவர் பிறந்த உடனேயே தமிழ் பெயரை வைத்து அதுக்கு முதலீடு செய்து விடுகிறார்கள். பெண் பிள்ளைகள் போரினால் பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகளுக்கு, போராளிகளினுடைய குழந்தைகளுக்கு செஞ்சோலை என்று ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து பெண் குழந்தைகளுக்கு அந்த நிறுவனத்தை நடத்துகிறார். அதே போல அந்த போராளிகளுடைய பிள்ளை இல்லை போரில் பாதிக்கப்பட்ட ஆண் குழந்தைகளுக்கு காந்தரூபன் அறிவிச்சோலை என்று ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்தி கொண்டிருக்கிறார், ஒரு இல்லத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஈழ விடுதலைக்கு உயிரை குட்ட இல்லை உடல் உறுப்பு சிதைந்த அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அன்பு சோலை என்று ஒரு முதியோர் இல்லத்தை நடத்துகிறார் அப்படின்னு ஒரு போராளிகளுக்கு பார்வை இருக்கும். ஆனா எங்க அண்ணன் என்னன்னா அவர் ஆறு இருந்து சொல்லிருக்காரு, நான் அரணையூர்ல சிவகங்கையிலிருந்து கிளம்பி வரும்போது சோத்துக்கு இல்லாத நான் வந்து பிச்சை எடுத்தேன். நான் இதெல்லாம் எதுவுமே சொல்லல, அண்ணன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் பிச்சை எடுத்தேன், சுடுகாட்டுல தங்கியிருந்தேன். அவருக்கு எங்க போனாலும் இந்த சாப்பாட்டு ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. அப்படியே அது போயிருந்தாலும் கூட இதை வெளியே எங்க சொல்றீங்க நீங்க? ஒரு மாவீரர் நாளில் இந்த உலகம் வந்து இருக்கிற அடுத்த தலைமுறைக்கு இந்த போராட்டத்தை கடத்தி விடுகிற ஒரு உறுதி ஏற்கிற நாள் நவம்பர் இருபத்தி ஏழை நீங்க அன்னைக்கு போய் நான் மானூருக்கா கொடுத்தாரு அண்ணன் அப்படின்னா என்ன இது? யாரை கேவலப்படுத்துகிறாரு அந்த போராளிகள்?
இல்ல, அந்த அளவுக்கு வந்து நெருக்கமா இருக்கிறாரு அப்படிங்கறத வெளிப்படுத்துறதுக்காக கூட சொல்லிருக்கலாம்ல.
அது அதாவது அண்ணன் அவர்கள் தலைவர் அவர்களை சந்திக்கிற போது பிப்ரவரி எட்டாம் தேதி இங்கிருந்து விமானத்தில் பயண திட்டத்தை ஒழுங்குபடுத்தி அனுப்பி வைத்தவன் நான். அன்றெல்லாம் இவர் கூட இன்றைக்கு கட்சியில் இருக்கிற எந்த பொறுப்பாளர்களும் அன்றைக்கு இவர் கூட இல்லை. எங்க ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி எட்டாம் தேதி அனுப்பி வைத்தேன். காலையில் நாள் பதினஞ்சு நாள் தான் இசை விசாரணை அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை இங்கே பெங்களூருக்கு வந்துட்டார். கூட்டி வந்தவன் நான் தான். அப்பெல்லாம் ஒரு காலத்துலயுமே அண்ணன் வந்து மான்கறி போட்டாரு. அதாவது போகும்போது நீங்க பாருங்க, போர் நடந்துகிட்டு இருக்க நேரம், போர் ஆரம்பித்த நேரம் ரெண்டாயிரத்தி எட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி முள்ளிவாய்க்கால் மே பதினேழு முடிஞ்சிருச்சு. அங்க போர் நடந்துகிட்டு இருக்கும்போது இங்க நடக்கிற அவலங்களை அவர் போனது உண்மை. தலைவரை பார்த்தது சொன்ன ரெண்டு முறை சந்தித்தார். ஒரு முறை நாற்பத்தஞ்சு நிமிடமோ அரை மணி நேரமோ சந்தித்தார். ரெண்டாவது முறை ஐந்து ஆறு நிமிடத்தில் இருக்கிற புலிகள் பாதுகாப்பு கருதி அவர் அழைத்து சென்று விட்டார்கள். அதுக்கப்புறம் அங்க இருந்தார். ஏன்னா இவர் போய் அங்கிருந்து கொழும்பில் இறங்கி அங்க போய் சேருவதற்கு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. அங்க வந்து உணவு உபசரிப்பது தமிழருடைய விருந்தோம்பல் முறை வந்து தமிழருடைய தலையாய கடமை அது. அங்கேயும் அது மாதிரி அதுவும் ஈழத்தமிழர்கள் என்பவர்கள், ஏன்னா தமிழருடைய பண்பாட்டை இதுவரையும் பா என்ன போர் சூழலிலும் பாதுகாத்தவர்கள். விருந்தோம்பல் என்பது அவர்களுடைய இயல்பு. அதனால வந்திருந்தவர்களுக்கு விருந்தோம்பல் கொடுப்பது இவருடைய அந்த நேரத்துல போய் இவர் வந்து ஆமை உணர்வு வந்து பன்றிக்கறியும் ஆமை உணர்வும் தமிழர்கள் உணர்வும் அங்க போட்டு கூட இருக்கலாம். ஆனா இட்லி கறி வச்சாங்க. அதுவும் என்ன கேவலமா சொல்றாருமா, பின்னாடி ஒருத்தர் வந்து நோட்டை வச்சு எழுதியிருந்தாரு. சீமா எதை ரெண்டு தரம் சொல்றாரு சொல்றாரு மூணு தரம் சொல்றாரு, எதை திங்க? ஏங்க இதெல்லாம் யாரை கேவலப்படுத்துற வேற? நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன ஏசர் அராபத்தா பாலஸ்தீன விடுதலைக்கு போராடிய ஏசர் அராபத்தா, இல்ல தேசிய இன விடுதலையை வென்றெடுத்து ஜெயித்து காட்டிய ஓசிமின்னா, இல்ல பிடல் கேஸ்ட்ரோவா நீ அங்க போயிருங்க உங்களுக்கு விருந்தோம்பலுக்காக அப்படியே கஷ்டப்பட்டு போர் நடந்த கூடாது சோறு போடுறது என்ன ஒரு கேவலமான விஷயம். எங்கள் தலைவரே நீங்க ஏதோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் செஃப் மாதிரி கொண்டு வந்து இங்க பேசி இந்த இதை வந்து மனை முழுங்கி மடைமாற்றம் செய்து அந்த போராட்டத்துல வந்து எதுக்கு மாவீரர் நாள்ல நீங்க எதுக்கு அதை சொல்லணும்? அது மான் வந்து இவரே ஒரு பேட்டியில சொல்லிருப்பாரு, அங்க இவரை கூட்டி போனது கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையினுடைய பொறுப்பாளராக இருந்த சேரலாதன். அங்க வந்து மான் வந்து தடை செய்யப்பட்ட விலங்கு. ஒன்று மரம் நடுவதற்கு கூட மரத்தை வெட்டினால் பல ஆயிரம் மரங்களை நடுவதற்கு தண்டனை கொடுப்பவர் தலைவர் பிரபாகரன் அவர்கள். இறுதிக்கட்ட போரில் கூட டேமை அடைத்து உடைத்து விட்டால் நம்முடைய போர் பின்பு அவர்களுடைய போர் ஈழ சிங்கள பௌத்த பேரினர் ஆணவத்தினுடைய போர் தடைபட்டு விடும், நம் மக்களை ஓரளவுக்கு காப்பாற்றிக் கொள்ளலாம் என்ற நிலை வருகிற போது கூட இயற்கை வளத்தை காப்பாற்ற வேண்டும், நாம் போராடுவதே இந்த மண்ணின் வளத்தை காப்பதற்குத்தான் என்று அந்த டேமை உடைக்க விடாமல் அந்த போரில் நாம் பின்தங்கியதற்கு டேமை உடைக்க விடாமல் காப்பாற்றியவர் அண்ணன் பிரபாகரன். ஏனென்றால் இன்னொன்று, அவர் போட்ட சட்டத்திட்டத்தை ஒழுக்க நெறிமுறைகளை முதலில் அவர் கடைபிடிப்பார். அதனால இவர் வந்து ஏதோ வராத வந்த மாமனியா மேலுக உகழ் புகழ் பெற்ற வெறும் பேச்சாளர், வெறும் பேச்சாளர். அவருக்கு வந்து இவ்வளவு ரிஸ்க் எடுத்து அதுவும் தடை செய்யப்பட்ட ஒரு விலங்கை வந்து அடித்து வந்து போடுவான்னு சொல்றதெல்லாம் இதை வந்து இந்த ஈழ போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதும் அங்க இருக்கிற ஈழ போராளிகளை கொச்சைப்படுத்துவதும் இதை சிதைப்பதும் மடமாற்றம் செய்வதும் தான் இவருடைய நோக்கம். இதை வன்மையாக கண்டிக்குது. நான் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற இங்கிருந்து புலம்பெயர்ந்து போன போராளிகளும் ஈழத்தமிழர்களும் இதை வன்மையாக கண்டிக்கிறார்கள். அவர்கள் விரைவில் இதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள். அதனால மான்மதி காட்டுவதெல்லாம் சீமான் அப்ப பொய்.
இல்ல சார், ஈழத்தமிழர்களுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்க ஒருத்தரை வந்து இப்படி சொல்றீங்களே.
என்ன போராட்டிருக்காரு சீமான் சொல்லுங்க, என்ன போராட்டிருக்காரு சொல்லுங்க?
தொடர்ந்து அவங்களுக்காக பேசிட்டு இருக்குது இப்போ நமக்கு தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்குது அவங்களுக்காக.
பேச பேசுற பேசுவதன் மூலமாக பாருங்க, இவர் பேசி ஈழமடைந்த பயனை விட ஈழத்தை பேசி இவர் அடைந்த பயன் தான் அதிகம்.
ம்.
அண்ணன் கொளத்தூர் மணி போலவோ, அண்ணன் ராமகிருஷ்ணன் போலவோ, ஆறுசாமி போலவோ, ஆர் பி ஸ்டாலின் போலவோ, இல்ல லோக ஐயப்பன் பாண்டிச்சேரியில் இருக்கிற லோக ஐயப்பன் போலவோ இவர் வந்து ராணுவ வண்டி அடித்து விட்டு சிறைக்கு போயிருக்கிறாரா? இல்லை. அன்றைய காலகட்டத்தில் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தது நாங்கள் தமிழ் தேசிய சிந்தனையாளராக இருந்தாலும் நான் கம்யூனிஸ்ட் குடும்பமாக இருந்தாலும் அன்றைக்கு விடுதலை புலிகளுடைய போரை, ஈழ விடுதலையை தமிழ்நாட்டினுடைய தெரு தெருவாக கொண்டு போய் சேர்த்தது திராவிட இயக்கங்கள் தான், அதுவும் திராவிடர் கழகம் தான். இவர் முப்பது ஆண்டு காலமாக அந்த மேடையில் பேசி இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பேசி பேசி இவர் வளர்ந்திருக்காரே ஒழிய, இவர் தன்னுடைய சுய பொருளாதார தேவையை வளர்த்துக் கொண்டார் ஒழிய அந்த ஈழ போரை வளர்த்ததாக வரலாறு உண்டா? பிரபாகரன் தலைவர், தேசிய தலைவருடைய படத்தை வைப்பதற்கும் விடுதலை புலிகளின் பெயரை பயன்படுத்துவதற்கும் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் பெற்றுக் கொடுத்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் காரணமே ஒழிய சீமான் என்ன போராடினார்? கூட இருந்தோம் இதெல்லாம் சரியா இருப்பார்னு நினைச்சிட்டு இருந்தோம். இதை வைத்து வியாபாரம் செய்வர் தான் இவர், அரசியல் வியாபாரி, அரசியல் வணிகர் சீமான். இது எந்த தீர்வும் இல்லை. இவர் என்ன போராடி இருக்காரு சொல்லுங்க? விடுதலை சிறுத்தைகள் போராடி இருக்கு.
சார், போரா போராடாம தான் இவங்க பின்னாடி வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குதா?
எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் செய்த அளவுக்கு இன்னைக்கு கூட அவர் தமிழ் தமிழ் வம்சாவளியினுடைய மாநாடு ஆஸ்திரேலியாவில் நடந்து கொண்டிருப்பது போது கூட அந்த போராட்டத்திலிருந்து பல பேரை ஆஸ்திரேலியாவுக்கு இவரை ஒரு கப்பலை எடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார். பல்வேறு போராளி இதுவரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியிலேயே தங்க வைத்து இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் கூட பதவியை விட என் இனம் பெரிது என்பதற்காக பல பேரை காப்பாற்றிருக்கிறார். அதற்காக அவர் குடும்பமே சிதைஞ்சிருக்கிறது. இது சீமான் என்ன பண்ணார்? வீட்டில் இருக்கிற மாவீரர்களுடைய படத்தை தூக்கி போட்டு விட்டு வெக்கமே இல்லாமல் பால அம்மா பார்வதி அம்மாளுடைய ஆசையை தூக்கி போட்டு விட்டார். பாலமுருகன் பாலச்சந்திரனுடைய படத்தை தூக்கி போட்டு விட்டார். ஐயா வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய தந்தை வேலு வேலுப்பிள்ளையினுடைய படத்தை தூக்கி போட்டு விட்டார். மாவீரர்களுடைய கரும்புலிகளுடைய படத்தை தூக்கி போட்டார். கேட்டேன், ஏன் நான் இது மாதிரி தூக்கி போட்டேன்? அது துஷ்ட ஆவி, அது வீட்டுல இருந்தா நிறைவேறாதுன்னு உங்க அண்ணி சொல்லுதுன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டார். இவர் என்ன செஞ்சிருக்காரு சொல்லுங்க? வரலாறு பாருங்க. என்ன இவர் பெரிய போராடி இருக்கார். இவர் பேசி இருக்கிறார். பேசி பேசி தன்னை வளர்த்திருக்கிறார், தன் குடும்பத்தை வளர்த்திருக்கிறார், தன் பொருளாதாரத்தை வளர்த்திருக்கிறார். இம்மி அளவும் இந்த இன விடுதலைக்காக எங்க பெரிய திருப்பி புலியினோட இயக்கத்தை கட்டி கட்டமைச்சிருக்காரா? இல்ல திருப்பி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரா? அண்ணன் வேல்முருகனுடைய பத்து விழுக்காடு வேலையை ஈழ விடுதலைக்காகவும் புலிகளுக்காகவும் இவர் செஞ்சதே இல்லை. அதனால இவர் வெறும் வாய்ச்சொல் வீரர், அரசியல் வியாபாரி, அரசியல் வணிகர். அதுவும் இப்பொழுது ஆமைக்கறி சாப்பிட்டேன், இட்லி கறி சாப்பிட்டேன், நான் இதில் நோட் பண்ணேன், இப்ப கடைசியில மான் கறி சாப்பிட்டேன் என்று இந்த ஈழ போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற ஒரு நபர் தான் சீமான்.
சார், அதே மாதிரி பார்த்தோம்னா மரங்களுக்கு மாநாடு நடத்துறாரு, மலைகளுக்கு நடத்தினாரு, அப்புறம் கடலுக்கு எல்லாம் நடத்திட்டு இருக்காரு. இந்த மாநாடுகள் எல்லாம் எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, இதெல்லாம் இவர் வந்து புதுசா நடத்தல. சுற்றுச்சூழல் புவி வெப்பமாயத புலி புவி வெப்பமாவதிலிருந்து காக்கப்பட வேண்டும் என்று சுற்றுப்புற சூழலில் கொள்கையாக வைத்திருக்கிற கம்யூனிஸ்டுகள் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வந்திருக்கார். காரணம் என்றால் நான் மூணாவது தலைமுறை கம்யூனிஸ்ட். எங்க தாத்தா, எங்க அப்பா, நான். அதுல இருந்து இவர் என்ன இப்ப எழுபத்தி ரெண்டுல ஐயா தமிழ்நாட்டை பாலைவனத்தை பாலைவனமாக்காதுன்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அண்ணன் பட்டாம்பூச்சியினுடைய மரண சாசனம் என்று அண்ணன் மகேந்திரன் அவர்கள் புத்தகம் போட்டிருக்காரு. ஐயா வந்து தாமிரபரணிக்காக போராடி சிறை சென்றிருக்கிறார். ஏன் தாமிரபரணியில் கொக்கோ கோலா நிறுவனத்தை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று அடித்து பல்வேறு கட்சிக்காரர்கள் காயமுற்று வழக்கு வாங்கியிருக்கிறார் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அம்மா மயிலம்மா மாதிரி இவர் என்ன போராடி இருக்காரா சொல்லுங்க? திம்மக்கான்னு ஒரு அம்மா இருக்குது, ஆலமர திம்மக்கான். கர்நாடகாவில் எட்டாயிரம் ஆலமரங்களை நட்டுவிட்டு இறந்து போயிருக்கிறது, நூறுக்கு வயதுக்கு மேல். இவர் என்ன செய்திருக்கிறார்? மரங்களுக்கு மாநாடு கட்டாயமாக நடத்தப்பட வேண்டுமா? நடத்தப்பட வேண்டும். மாடுகளை பாதுகாக்க வேண்டுமா? கட்டாயமாக பார்க்க வேண்டும். நீர்நிலைகளை காக்கப்பட வேண்டுமா? கட்டாயமாக பார்க்கப்பட வேண்டும். அதெல்லாம் சுற்றுச்சூழலுடைய பூ உலக நண்பர்கள் போராடுகிறார், அறப்போர் இயக்கம் போராடுகிறது, தமிழக வாழ்வுரிமை கட்சி போராடுகிறது. இவர் மரத்துக்காக போராடி கொடைக்கானல், ஊட்டி போன்ற இடங்களெல்லாம் மரம் வெட்டுவர்களிடம் கட்டிங் ஆர்டர் வாங்குவர்களெல்லாம் மரத்தை யாரெல்லாம் அது பணத்தை பெறுகிறார். மலையை பாதுகாப்பதாக சொல்லி மலைகளை வெட்டுபவர்களிடம், கிரசர்களிடம், அத்தனை பேரிடமும் இவர் பணம் வாங்குகிறார். அதற்கு காரணம் இவர்களே பேசியிருக்கிறார்கள். மணலை அள்ளி விற்கிற ஐயா இவர் திருச்செந்தூர்ல இருக்கிற வைகுண்டராஜனிடம் பணத்தை பெற்றிருக்கிறார். இவர் இதையெல்லாம் போராடுவது, மதுவிலக்கு வேணும்னு போராடுவாரு. போராடி என்ன பண்ணுவாரு? மதுவாலை தொழிலாள மதுவாலை முதலாளிகளிடம் பணத்தை பெறுவார். இதுதான் இவருடைய நோக்கம். இவர் யாரு? அதாவது மாடுகளுக்கு மாநாடு, மாடுக்கு மாநாடு, மாட்டோடு மாநாடு, மரங்களுக்கு மாநாடு யாராவது சொல்லுவாங்களா? யாரை அவமானப்படு? ஏன் என்றால் இவர் மனிதர்களோடு இனிமேல் மாநாடை நடத்த முடியாது. மனிதர்கள் இவர் முன்னுக்கு புறனாக பேசி சந்தர்ப்பவாதி, இவர் ஒழுக்கம் இல்லாதவர், பண்பு இல்லாதவர், சொன்ன சொல் காப்பாதவர், இவர் போராளி அல்ல, இவர் ஒரு நகைச்சுவாளர் என்று மக்கள் உணர்ந்து கொண்டதால் தான் ஒரு கூட்டத்தை நடத்தினால் மக்கள் வரமாட்டார்கள் என்று தெரிந்து கொண்டு, அதுவும் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திடம் சரணடைந்து சண்டாளன் கருணாநிதி, சரியாரன் கருணாநிதி என்று பாட்டு போடியது போய் மூக்கா முத்துவினிடம் துக்கம் கேட்பது போல் ஸ்டாலின் அவர்களிடம் சந்தித்து இவர்கள் சரணாகடைந்து அதற்கான உரிய தொகையை பெற்றுக்கொண்ட பிறகு நாம் எதிர்த்து பேச முடியாது, வாங்கிய பணத்திற்கு நம்ம விஜயை எதிர்ப்பது போல் நாடகம் ஆடத்தான் முடியும் என்பதற்காக இதன் மூலமாக மனிதர்களிடம் நடத்த முடியாது. அதனால் இந்த உயிரில்லாத அக்ரணி, உயிரில்லாத கூட சொல்ல முடியாது, பேச்சில்லாத இதர்களிடம் போராடுவது போல் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இது கட்டாயமாக இது நடத்தப்பட வேண்டும். இது போன்ற மாநாடுகள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் சீமான் போன்ற நபர்களால் இது நடத்தப்படக்கூடாது. இதுபோல் நடத்தி அவர்களிடம் பணம் பெறுவதற்காகத்தான் இந்த நாடகத்தை நடத்த.
அப்ப சீமான் அவர்கள் வந்து ஏதாவது ஒரு போராட்டத்தையோ இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி பணம் தான் அது காரணமா இருக்குமா?
நூறு விழுக்காடு. ஏன்னா கன்னியாகுமரியில மிகப்பெரிய காராட்டத்தை அங்க இருக்கிற இன்றைக்கு இருக்கிற தம்பி ஹிம்லர், அங்க இருக்கிற ஷீலன், இப்ப ஜெனிஃபர், அங்க இருக்க ஒரு அப்ப அழுக்கற்ற இப்ப கூட வேட்பாளராக இருக்கிறார்கள். அவர்களுடைய முன்னெடுப்பில் நடந்த மிகப்பெரிய கூட்டத்தை நடத்திவிட்டு அதற்கு பிறகு ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறார் என்றால் கிட்டத்தட்ட பல கோடி ரூபாயை அந்த மலையை வெட்டுபவர்களிடமிருந்து பணத்தை பெற்று விட்டார். அது வெளியே எங்களுக்கு சில காலத்துக்கு பிறகுதான் தெரியும். ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கு ஈடுபட்டு அதில் பதிமூணு பேர் செத்த பிறகு அதில் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய இதில் போய் வாக்குமூலத்தை கொடுத்து நான் வந்து அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலைன்னு சொல்லி அவர்கள் மூலமாக பல கோடியை பெற்று விட்டார் என்று ஐயா வயனரசு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இன்னும் ஒரு ஆதாரபூர்வமான தகவல் இருக்கிறார். அது நேரம் வரும்போது கட்டாயமாக நான் சொல்வேன். இதுபோல அவர் பல விஷயத்தை நாம் சொல்லவில்லை, போராடி போராடி போராடுவது போல் நடத்தி, ஏன் இன்னும் அதானியுடைய துறைமுகம் காட்டுப்பள்ளியில் நடக்கிற துறைமுகத்துக்கு இதற்கு முன்பே இருந்த நித்யானந்த் என்பவர் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அதற்கு நாங்கள் கூட டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கிறோம். இவர் பழவேற்காட்டில் நடக்கிற கருத்து கூட்டம் நடக்கிறதா சொல்லி இவர் பாரதிய ஜனதாவினுடைய உதவியோடு அதானியிடம் பெரும் தொகை பெற்றுவிட்டார். அப்புறம் நம்ம இதை என்ன சொல்றது? ஏன் நீங்க தொடர்ந்து நடத்தல, அந்த பிரச்சனை கைவிட்டு விட்டார்களா? இல்லை இவர் போய் நடத்தினா இப்ப மரத்தை விட்டு கிறிஸ்தவர்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க பூட்டி விட்டார்களா?
மழை பெய்யாது விட்டு விட்டு இல்லையா? கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய சாவில் பணம் பெற்றவர் தான் பணம் பெற்றவர் தான் சீமான். நான் அந்த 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 தொகுதியினுடைய பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டு மூன்றாவது இடம் வென்றேன். பாரதிய ஜனதா எனக்கு பின்னால் தான். அங்க இருக்கிற கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கு மேற்பட்டவர்கள் மேல் இறந்த போது கூட அங்க போய் பார்க்க மாட்டேன்றார். கேட்டேன்னா அவன் என்ன சாராயம் சித்த, ஏன் சாராயம் குடிச்சான்? விஷ சாராயம். அரசினுடைய கண்காணிப்பு இல்லாத காரணத்தால், அரசினுடைய கட்டுப்பாடு இல்லாத காரணத்தால், காவல்துறையினுடைய அலைய அலட்சிய போக்கால் அவன் இறந்தான். அதை போய் பாதிக்கப்பட்டவனோடு, மக்களோடு பாதிக்கப்பட்டவனோடு நிற்பதுதான் ஒரு தலைவன். அதுபோல இந்த இந்த மாதிரியான ஒரு புரட்சிகரமான கட்சி, கட்சி புரட்சிகரமான கட்சி, இவர் புரட்சிகரமானவரா? கிடையாது. அங்க போய் நிக்கல. ஏன் நிக்கல? அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினரிடம் நான் நிற்கிற போதே பணத்தை பெற்று விட்டார். இதெல்லாம் எங்களுக்கு காலதாமதமாகத்தான் தெரிகிறது. அதனால்தான் அந்த கட்சியை விட்டு நாங்கள் வெளியே வந்தோம். அந்த கொள்கையை விட்டு வெளியே வரவில்லை. உண்மையிலே ஒரு தூய புனிதமான கொள்கை கொள்கையை கொண்ட அந்த கட்சி இன்னும் அப்பழுக்கற்ற இன்னும் சில பேர் இருக்கிறார்கள். இவரும் இவரை சார்ந்த இன்னும் சிறு கூட்டமும் அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இவர்கள் தமிழ்நாட்டினுடைய புற்று நோய்கள், தமிழ் தேசியத்தினுடைய புற்று நோய் சீமான். இவர் அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டியதுதான் தமிழ் தேசியம் எழுச்சி கொண்டு வீறு கொண்டு வளரும். அதனால இதெல்லாம் நான் சொல்ல, அவரே அதை நிரூபிச்சிருக்காரு.
நன்றி, நன்றி சார்.